Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மாஸ்டர் பெட்ரூமில் ஓப்பன் ஷெல்ஃப்க்கு டோர் போட்டு கபோர்டு ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம்ல, அந்த ஷெல்ஃபில் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அரேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேபினெட்ஸ்குள்ளெல்லாம் வந்து நிறைய டஸ்ட் இருந்தது. நம்மளுக்கு வெளியில் கே இந்த டோர் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக அவங்க தொடச்சி ஃபினிஷிங் ஒர்க் வந்து முடித்து கம்ப்ளீட் பண்ணி காட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம ரீசெண்டாக தான் இப்போ வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணோம். அப்போ பெயிண்ட் பண்ணப்போ அப்படியே பல பலன்னு இருந்தது. இப்போ அவங்க ஒர்க் முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே வால் எல்லாம் டஸ்ட்டாக ஆகிடுச்சு. மேலே லாஃப்ட்டுக்கு ஃப்ரேம் ஒர்க் பண்ணுறப்போ உள்ளே வந்து மேலே ஏறி உட்காந்து தான் வந்து பண்ணிகிட்டு இருந்ததுனால அங்கெல்லாம் ஃபுல்லாகவே டஸ்ட்டு மண். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஷெல் வாலில் அவங்கவுங்க கையச்சு அவங்களோடது அவங்க வச்சுருந்தாங்கல்ல, அதில் வந்து மண் கரை மாதிரிலாம் படிஞ்சிருந்தது. ஸோ அதை வந்து ஒரு ஈர துணி வச்சு ஃபுல்லாக அப்படியே தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்னா அந்த வேலையை தான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வார்ட்ரூப் வந்து இருக்குது. ஒன்று வந்து நம்ம கல்யாணம் ஆனப்போ வந்து வாங்கின ஸ்டீல் வார்ட்ரூப். அம்மாவோட பாட்டியோட சாரீஸ்லாம் வந்து என்கிட்ட நிறைய வச்சுருந்தேன் நான். இப்போ இருக்கிற மைண்ட் செட்லாம் அப்போ இதுக்கு இருந்திருந்தது அப்படின்னா நான் நான் வந்து கண்டிப்பாக அதை வாங்கியிருக்கவே மாட்டேன் அவங்கக்கிட்ட இருந்து. ஏன்னா நான் கண்டிப்பாக வந்து சாரீஸ் ரெகுலராக வியர் பண்ண போகிறதில்லன்னு எனக்கும் தெரியும். நம்ம வந்து எப்பயாவது அக்கேஷ்னலாக நம்ம வியர் பண்ணுறதுக்கு எதுக்கு இவ்வளோ சாரீஸ் அப்படின்றது வந்து எனக்கு இப்போ தான் மைண்டுக்கு வந்தது. இதுக்கு இடையில இந்த ஒரு டென் இயர்ஸில் நான் எத்தனை வாட்டி அந்த சாரீஸ் ஒரு செவன்ட்டி எயிட்டி சாரீஸ் கிட்ட வந்து நான் வச்சுருந்தேன். அவ்வளோத்தையும் நாம ரெகுலராக அப்பப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி அந்த ஃபோல்டு எல்லாத்தையும் திருப்பி உதறி எடுத்து மடித்து வைக்கிறது, இந்த வேலையை வந்து நம்ம எத்தனை வாட்டி பார்த்துருப்போம்னு இப்போ நினச்சி பார்க்குறப்ப அவ்வளோ க்ளீனிங் அந்த டைம் எல்லாமே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வேஸ்ட்டு தானே அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நான் அந்த சாரீஸ்லாம் வியர் பண்ணவே இல்லை, சும்மாவே தான் வார்ட்ரோப்குள்ளே டம்ப் பண்ணியிருந்தேன். அந்த ஒரு வார்ட்ரோப் ஃபுல்லாகவே சாரீஸ் அதிகமாகிடுச்சு அப்படின்றதுனால எனக்கு ரெகுலர் யூஸ் ட்ரெஸ்ஸஸ்லாம் வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லை. அதனால் ஓப்பன் ஷெல்ஃப்லேயே தான் வந்து சென்னையில் இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து பிறந்ததுக்கப்புறம் அவளோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அப்படியே வச்சுட்டே இருக்கிறப்ப அதுவுமே கொஞ்சம் அதிகமாகிட்டே வரப்ப எங்களுக்கு ஷெல்ஃப்லேயும் வந்து ரொம்ப டம்ப் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தது. சரி, ஷெல்ஃபில் ஓப்பனாக வைக்கிறப்ப நிறைய டஸ்ட் ஆகுது அப்படின்றனால ஒரு உடன் வார்ட்ரோப் வாங்கலான்னு சொல்லி அப்போதைக்கு சரவணா ஸ்டோரில் ஒரு எயிட் இயர்ஸ் பேக் வந்து ஒரு நைன் தௌசண்ட்க்கு ஒரு வார்ட்ரோப் வந்து வாங்கியிருந்தோம். இப்போ வரைக்கும் அந்த வார்ட்ரோப் நல்லா இருக்குது. அதில் லாக் மட்டும் போயிடுச்சு. ஏன்னா நாங்கள் அதை கழட்டி மாட்டினப்ப எங் எங்களோட மிஸ்டேக் தான், நாங்கள் ஒரு சில தவறுகள் வந்து பண்ணிட்டோம். ஏன்னா ஓனாக தான் நாங்கள் அதை ஃபிட் பண்ணோம். சென்னையிலேருந்து நம்ம இங்கே ஷிஃப்ட் ஆனப்போ தஞ்சாவூருக்கு வரப்போ வார்ட்ரோப்பை வந்து க எல்லா இடத்துலையுமே அங்கே சென்னையில் ரெண்ட் ஹவுஸ்லாம் மாறினப்போ அப்படியே வார்ட்ரோப்பை கழட்டாமே மாற்றிட்டோம். அப்படியே தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டோம் எல்லா இடத்துக்கும். நாங்கள் ஆனால் அங்கேருந்து இங்கே வரப்போ அப்படியே வார்ட்ரோப்பை தூக்கிட்டு வர வேண்டாம், கீழே வந்து சாயும் உடையும் விட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாத்தையுமே டோர்லாம் கழட்டி எடுத்து பார்ட் பார்ட்டாக பிரிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்து நாங்கள் ஃபிட் பண்ணோம். ஸோ அப்படி தான் நாங்கள் ஃபிட் பண்ணுறப்ப ஒரு சில தவறுகள் பண்ணதுனால அந்த லாக் வந்து போயிடுச்சு. வார்ட்ரோப்லேயும் சின்ன சின்ன கிராக்ஸ்லாம் வந்து விழுந்துருச்சு மூமெண்ட்டில்.
இன்ஜினியர்டு வுட் வார்ட்ரோப்ஸ்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு லைஃப் வராது தான். இருந்தாலும் நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் டைமுக்கு அதை நல்லாவே நம்ம பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். இந்த ஷெல்ஃபில் ட்ரெஸ்ஸஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வார்ட்ரோப் மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதனால தான் நான் டோர் ஒர்க் வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தப்போ ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, பேக் சைட் வால்லெலாம் உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லையா, இந்த இடத்துக்கிட்ட தான் நேராக மேலே வந்து நம்ம தண்ணி டேங்க் வச்சுருக்கோம், ஸோ அதனால கேட்குறாங்க. பைப் கனெக்ஷன்ஸ் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வாலில் வர மாதிரி இல்லை, எல்லாமே அவுட் சைடில் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து கொடுத்தோம். எதையுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வாலை குடஞ்சி எடுத்து அதுக்குள்ளே பைப் ஃபிட் ஃபிட் பண்ணி அந்த மாதிரி தண்ணி மேலே ஏற்றுறது அதுக்கு மாதிரிலாம் நாங்கள் யூஸ் பண்ணல. எல்லாமே வாலுக்கு வெளியில் தான் நம்ம வந்து பைப் கனெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். அதனால வந்து எதுவுமே வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் இது வரைக்கும் இல்லை. புது வீடாக வந்து நம்ம கட்டுறப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச உடனே பெயிண்ட் பண்ண வேணாம், ஏர் கிராக்ஸ்லாம் வரும், ஒரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணலாம், ஒன் இயராவது கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஒரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணி தான் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். வீட்டில் வந்து நாங்கள் பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் காட்டியிருந்தேன் பாருங்கள், நிறைய இடத்துல ஏர் கிராக்ஸ் வந்து இருந்தது. அது எல்லாமே நல்லா பட்டி வச்சு அடிச்சுட்டு குவாலிட்டியான பெயிண்ட்ஸ் வாங்கி எல்லாத்துக்குமே இப்போ ஃபுல்லாக அடிச்சு விட்டாச்சு வீட்டுக்குள்ளே. அதனால் இனி வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளமும் இது நம்ம வீட்டில் இல்லை. இந்த மாதிரி ஏர் கிராக்ஸு ஃபுல்லாக வந்து அங்கங்கே அந்த வெடிப்புலேருந்து மண் கொட்டுறது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லைன்ற மாதிரி எனக்கு கான்ஃபிடண்ட்டாக இப்போதைக்கு இருக்கிறேன் நான். ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வைக்கிறோமோ இல்லையோ, மற்ற திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்குமாக நம்ம ஒரு ஓப்பன் ஷெல்ஃப் போடுறோம் அப்படின்னா கூட அதுக்கும் டோர் ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய டஸ்ட்டு உள்ளே போய் அடையாது, க்ளீனிங் ஒர்க் வந்து நம்மளுக்கு கம்மியாகுது. ஸோ அதை வந்து நான் மைண்டில் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து இந்த ஷெல்ஃபுக்கு டோர் வந்து போட்டேன். இப்போ ட்ரெஸ்ஸஸ்லாம் வைக்கிறதுக்கு நான் வார்ட்ரோபாக மேக் பண்ணுறதுனால அந்த ரெண்டு வார்ட்ரோப்பில் இருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே எடுத்து இந்த இதில் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு எப்படி பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அடுக்கிட்டு இருக்க பாருங்கள், அந்த ஒரே ஒரு ரோவாக சிங்கிள் ரோவில் ஸ்ட்ரெயிட் லைனில் ஒரு மிரரோடு வரக்கூடிய ஒரு டோர் இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய கபோர்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேக்கப் திங்ஸ் வைக்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி தான் நம்ம ஷெல்ஃப் வந்து போட்டிருந்தோம். ஆனால் ஒவ்வொரு டைமும் டோரை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்து நம்ம வந்து அந்த மிரரில் பார்த்து மேக்கப் போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் இப்போ டோர் வந்து போடலான்னு நினச்சதுக்கப்புறமா தான் எனக்கு மைண்டில் வந்தது. அதனால அதை வந்து ஒரு மினி வார்ட்ரோப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக மேக்கப் திங்ஸ் வைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு ட்ராயர்ஸ் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அந்த வார்ட்ரோப்லேயே கீழே வந்து ஒரு ரெண்டு ட்ராயர்ஸ் வந்து கொடுத்துட்டேன். கடப்பாக்கல் போட்ட ஓப்பன் ஷெல்ஃபில் எப்படி ட்ராயர்ஸ் வந்து போட்டிங்கன்னு ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஷெல்ஃபில் சுற்றியுமே வந்து வுட்டில் ஃப்ரேம் ஒர்க் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ட்ராயர்ஸ் வந்து போட்டாங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட் வந்ததா அப்படின்றதையும் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மளுக்கு நிறைய பேர் வந்து நம்ம வீடு கட்டுறப்ப ஷெல்ஃப் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே டோர் போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க வுட்டில். அந்த மாதிரி பண்ணுறவங்க அதை வார்ட்ரோபாக தான் யூஸ் பண்ணுறதுனால உள்ளே கண்டிப்பாக ஒரு லாக்கர் வந்து ஒரு சேஃப்டி லாக்கர் மாதிரி இருக்கிறதுக்கு ட்ராயர்ஸ் வந்து கேட்குறாங்க. அதனால வந்து நீங்கள் நம்ம வந்து ஷெல்ஃப் போடுறப்ப அந்த வார்ட்ரோப் மாதிரி வர இடத்துல ஒரு ரெண்டு ட்ராயர்ஸ் வந்து அவங்க ஃப்ரீயாகவே வந்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அதை தான் நான் வந்து உள்ளே வேண்டாம், எனக்கு வெளியில் வந்து வெளியிலேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி பெரிய ட்ராயர்ஸாக வந்து போட்டு கொடுங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தேன், பண்ணி கொடுத்தாங்க. அது இல்லாமல் இந்த சிட்டிங் ஏரியாவில் எக்ஸ்ட்ரா அந்த கீழே வந்த அந்த ரெண்டு ட்ராயர்ஸ்க்கு மட்டும் நம்ம லாஸ்ட் மினிட்ல தான் சேஞ்ச் பண்ணோம். அந்த ட்ராயர்ஸ்க்கான அந்த ரயில் வாங்குறதுக்கு மட்டும் செவன் ஹண்ட்ரட் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மற்றது எல்லாமே அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்லேயே வந்து அடங்கிருச்சு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து எயிட் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு செவன்ட்டி ஸ்கொயர் ஃபீட்க்கு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்தது. அதில் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணது போக ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் பேசிட்டு இந்த ட்ரை ரயிலுக்காக மட்டும் செவன் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா சேர்த்து fifty three thousand seven hundred வந்து நம்ம பே பண்ணோம். இந்த ஷெல்ஃபில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து அந்த ரெண்டு வார்ட்ரோப்பில் இருந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வந்து அடுக்கிட்டேன். எப்படி வந்து நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு இப்போ நான் ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன். மேலே லேஃப்டில் வந்து நான் இன்னும் எதுவும் திங்ஸ் வைக்கல, அதை ஃபைனலாக நான் அடுக்குனதுக்கப்புறம் காட்டுறேன். ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எப்படி நான் ஷெல்ஃபில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத மட்டும் இப்போ நான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல நம்ம சிட்டிங் ஏரியாவில் வந்து நம்ம உட்காந்தா வெயிட் தாங்குமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வரலாம். நீங்கள் நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இந்த இடத்துல காங்கிரீட் யூஸ் பண்ணியிருக்கோம். காங்கிரீட் மேலே கிரானைட்டுமே போட்டிருந்தோம். இப்போ இந்த ஆர்டர் பண்ணுறப்ப நம்மளுக்கு அது லுக் வந்து கெடுக்கிற மாதிரி இருந்தது. அதனால வந்து அந்த இடத்துலையுமே மேலே உட்டு ஃப்ரேம் ஒர்க் மாதிரி வந்து பண்ணிட்டோம், ஃபுல்லாக எல்லாத்தையும் கவர் பண்ணி. இந்த இடத்துல வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு நாலு ட்ராயர்ஸ் தான் கேட்டிருந்தோம். ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டுன்னு. ட்ரா போடுறப்ப ஆல்ரெடி ஸ்பேஸை வந்து ஆக்குபை பண்ணிடுவோம் உட்டே. அதுக்கப்புறம் நம்ம வந்து திங்ஸ் வைக்க முடியாது, ரொம்ப கொஞ்சம் குறுகலான ஸ்பேஸ் தான் இருக்குன்னு சொல்லிவிட்டு நல்லா பெரிய ட்ராவாக போட்டு தரேன்னு சொல்லி அவங்க நம்மளுக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. அதனால் ஓகேன்னு சொன்னோம். ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா நான் செம்ம டெப்த்து ரெண்டு ட்ராவுமே. ஒரு ட்ராவில் ஃபுல்லாக எங்களோட பேக்ஸ்லாம் இருக்குது, இன்னொன்று வந்து ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். இந்த ட்ராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாக் வந்து நான் கேட்டேன். வார்ட்ரோப்குள்ளே போட்டு தர அந்த ரெண்டு ட்ராக்கும் வந்து அவங்க லாக்கர் வந்து போட்டு தரதா சொல்லியிருந்தாங்க. அந்த வார்ட்ரோப்குள்ளே நம்ம ட்ரா போடாமல் வெளியில தான் அந்த ரெண்டு ட்ரா போட்டோம். அங்கே வந்து குட்டி குட்டி ட்ராஸ் தான் மேக்கப் திங்ஸ் தான் வைக்க போகிறோம் அப்படின்றனால எனக்கு அங்கே வந்து லாக்கர் தேவைப்படலை. அங்கே சின்ன ட்ராவாக இருக்குது, போடுறதுக்கு சிரமன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால நான் அதுக்கு பதிலாக இங்கே வந்து இந்த ரெண்டு பெரிய ட்ராலையும் வந்து போட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். ஃப்யூச்சரில் நம்ம ஏதாவது சேஃப்டியாக உள்ள வந்து வச்சுட்டு லாக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் வந்து எந்த லாக்குமே வந்து க்ளோஸ் பண்ண போகிறதில்ல. எல்லாத்தையுமே வந்து கீ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி சேஃப்டியாக ஒரு இடத்துல ஹேங் பண்ணி விட்டுக்க போகிறேன். ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட ஆஃபீஸ்க்கு அவங்க போட்டு போகிற ஷர்ட்டு பேண்ட் எல்லாமே அங்கே தான் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு ஷர்ட் மட்டும் அங்கே யூஸ் பண்ணுறத வந்து அங்கேருந்து வரப்போ இங்கே எடுத்துகிட்டு வருவாங்க. வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இங்கே வந்தால் போனால் போட்டுக்கிற மாதிரி ரெகுலராக போட்டிருக்க அந்த track pant, shorts, jean, T-shirts, அவங்க டவல் அதெல்லாம் தான் அந்த ட்ராவில் வந்து நான் அரேஞ்ச் பண்ணேன். ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிக்கிறதுன்னு தனியாக எதுவும்லாம் வந்து வச்சிடல. அந்த அவங்க ஆஃபீஸ்க்கு போகிற ஷர்ட்டு பேண்ட்டு அதெல்லாம் தான் வந்து ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க.
அதனால் இங்கே அவங்க ட்ரெஸ்ஸஸ் கம்மியாக தான் இருந்ததுன்றனால ட்ராலே அரேஞ்ச் பண்ணிட்டேன். மிரர் வர டோருக்குள்ளே இருக்கக்கூடிய ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து அப்படியே உங்களுக்கு நான் காட்டிகிட்டே வரேன். மேலே இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் அந்த ஹேர் ட்ரையரு, ட்ரிம்மரு அந்த இதெல்லாம் பாக்ஸ் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அதை சேஞ்ச் பண்ணிட்டேன். அதில் வந்து நம்ம வின்டர் டைமில் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ்லாம் பேஸ்கெட்ஸில் போட்டுருக்கலாம், அதை வந்து மேலே ஏற்றி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அது இருக்கிறத மறந்துட்டு தான் நான் வந்து அந்த ஹேர் ட்ரையர் எல்லாமே வந்து வச்சுருந்தேன். அந்த ஸ்பேஸ் எம்டியாக இருக்குன்னு எப்போயா தான் எடுக்கிற மாதிரி இருக்க திங்ஸை மேலே வைக்கலான்ட்டு. மற்றபடி இந்த ஷெல்ஃபில் எல்லாத்துலேயுமே பாப்பாவோட ட்ரெஸ்ஸஸ் தான். டெனிம் தனியாக, பேண்ட்டெல்லாம் தனியாக, டிஷர்ட்ஸ் தனியாக, அவரோட டெய்லி வியர் ட்ரெஸ்ஸஸ் தனியாக, அது எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு ரோவாக வந்து அடுக்கியிருக்கேன். ஒரே ரோவாக ஹைட்டாக இருக்கிறப்ப மேலே மேலே அடுக்கிட்டே போனோம் அப்படின்னாலும் எல்லாம் சரிஞ்சு கீழே விழுகும். நல்லா டெப்த் இருக்குன்றதுனால ரெண்டு ரோவாக முன்னாடியும் பின்னாடியும் அப்படியே எடுக்கணும்னாலும் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் ஒரே ஒரே ரோலே டிவைட் பண்ணி இந்த சைடு பாதி இந்த சைடு பாதி அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெஸ்ஸஸ் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், எடுக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி. டோரில் வந்து ஹூக்ஸ் வச்சு அவளோட ஆக்சசரிஸ்லாம் வந்து ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு வால் மாதிரி வரும் ஷெல்ஃப்காக. அந்த வாலை வந்து நம்ம கவர் பண்ணுறதுக்கு சேம் கலர்லேயே வந்து வுட் வச்சு நம்ம வந்து அது மேலே வுட் அடிச்சிட்டோம். ஸோ இங்கே மிரரும் பெருசாக வேணுன்றனால அந்த ஃப்ரேம் வரைக்கும் கவர் பண்ணி பெரிய டோராக வந்து போட்டிருக்கோம். இப்போ உள்ளே சுற்றி அந்த ஃப்ரேம் ஒர்க்லாம் பண்ணாங்கன்னா அந்த கேப் வந்து இருக்குது பாருங்கள். ஸோ அந்த கேப்பில் வந்து ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கும் இந்த ஆக்சசரிஸ்லாம் ஹேங் பண்ணுறப்ப. அது எதுவும் நம்மளுக்கு க்ளோஸ் ஆகிறப்ப இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அதனால் அவளோட ஹேர் பேண்டு, அதுக்கப்புறம் பெல்ட்டு அதெல்லாம் வந்து அந்த இடத்துல ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வுட்டு வந்து நம்மளுக்கு வுட்டோட போய் டோர் க்ளோஸ் ஆகல அந்த இடத்துக்கிட்ட வராமல் கொஞ்சம் உள்ளே அடங்கின மாதிரி நம்ம ஹூக்ஸ் ஒட்டி ஸ்டிக் பண்ணால் மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம ஹேங் பண்ணி விட முடியும். அந்த மாதிரி ஒரு ரோவாக மேலேருந்து ஒரு ஒரு ரோவாக ஒரு நாலு ஹூக்ஸ் வச்சு அதில் நான் ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து இப்போ ஃபுல்லாக என்னோடய வார்ட்ரோப் மாதிரி தான் ஆகிடுச்சு. இதில் வந்து ஃபுல்லாக மேலேருந்து அப்படியே காட்டிட்டு வர பாருங்கள். மேலே ஹேங்கிங் ஸ்பேஸில் வந்து என்னோடய ஒரு நாலு சாரீஸும் பாப்பாவோட பட்டு பாவாடை, அவளோட ஃபங்க்ஷன் வியர் ட்ரெஸ் ஒன்று அது வந்து டான்ஸ்க்காக கொடுத்தது, அதை வந்து நான் அங்கே ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஹேங்கிங் ஸ்பேஸில் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் ஹேங் பண்ணி வச்சு அப்படி எடுத்து யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நமக்கு செட் ஆகவே இல்லை. வார்ட்ரூப்லேயுமே ஹேங்கிங் ஸ்பேஸ்லாம் இருக்குது, பட் அது ரொம்ப குறுகலான இடமா இருக்கும் அப்படின்றதுனால அங்கே ஹேங் பண்ணி விட்டால் ரொம்ப அடைச்சி வச்ச மாதிரி இருக்கணும்னா நான் எதுவுமே ஹேங் பண்ணலை. ஆனால் இங்கே நம்மளுக்கு நல்லா தாராளமாக வந்து டெப்த் இருக்குது அப்படின்றனால ஃப்ரீயாக ஹேங் பண்ண முடியுது. அதுக்கு கீழே அந்த ஒரே ஷெல்ஃப்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு சைடு வந்து என்னோடய ப்ளவுஸ் எல்லாமே வச்சுட்டேன். எல்லா சாரீஸ்க்குமே வந்து மேட்சிங்காக இருக்கிற மாதிரி எனக்கு ப்ளவுஸ் வந்து சரியாக எல்லாத்துக்கும் நான் செட் பண்ணிலாம் வைக்கல. ஒரு சில ப்ளவுஸ் வந்து ரெண்டு மூணு சாரீஸ்க்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சாரீஸோட ப்ளவுசஸ் மட்டும்தான் நான் இங்கே வச்சுருக்கேன். மற்றது எல்லாமே தேவையில்லாமல் நிறைய கலர்ஸ்லாம் ப்ளவுஸ்லாம் வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே வந்து டீக்ளட்டர் பண்ணிவிட்டேன். அதனால் எல்லா சாரீஸ்க்கும் ப்ளவுஸ் இல்லை, கொஞ்சம் சாரீஸ்க்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி ப்ளவுஸ் மட்டும் இருக்குது. ப்ளவுஸ் இருக்கிற சாரீஸை தான் இப்போதைக்கு நான் வியர் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறமா இல்லாத சாரீஸை வியர் பண்ண போகிறோம் அப்படின்னா அப்போதைக்கு நம்ம ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்.
அதுக்கு பக்கத்தில் ரெண்டு ஷெல்ஃப் மாதிரி இருந்ததுல அதில் ஒன்றில் சாரீஸும் ஒன்றில் வந்து இன்ஸ்கர்ட்ஸ் இருந்தது. கீழே இந்த ரெண்டு ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட்குள்ளே என்னோடய இன்னர்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு முன்னாடியே கர்ச்சிப்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டிஸ், அப்புறம் என்னோடய டவல், பக்கத்தில் என்னோடய லெக்கின்ஸ், அதுக்கப்புறம் துப்பட்டா, அதெல்லாம் இந்த ஒரு ஷெல்ஃபில் வச்சாச்சு. அதுக்கு அதுக்கு கீழே வந்து ஃபுல்லாக என்னோடய குர்த்திஸ் அதையுமே வந்து சைடு ஓப்பன் இருக்க மாதிரி, ஓப்பன் இல்லாமல் லாங்காக வர மாதிரி இருக்க குர்த்தி குர்த்திஸ் எல்லாமே செப்பரேட் பண்ணி அடுக்கியிருக்கேன். இதில் வந்து ஒரு சில குர்த்திஸ்லாம் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி எடுத்து அதை வந்து ரெகுலராக அடிக்கடி வந்து யூஸ் பண்ணிவிட்டு அது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை டீக்ளட்டர் பண்ணிவிட்டு அடுத்து புது குர்த்திஸ் வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் ரேண்டமாக மாற்றி மாற்றி எல்லாத்தையும் போட்டு யூஸ் பண்ண வேணாம். இதுலேயும் கொஞ்சம் நம்ம டீக்ளட்டர் பண்ணணும்னா அந்த மாதிரி பண்ணலாம். இன்னும் ஒரு நாலு குர்த்திஸ் எடுத்துகிட்டு கொஞ்ச நாளைக்கு கண்டினியூ அந்த குர்த்திஸே மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கேன். அப்படியே கீழே வந்து ரெண்டு ட்ராயர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம்ல, அது ஒரே ஷெல்ஃப்குள்ளே தான் நம்ம வந்து ரெண்டுமே மேக் பண்ணியிருக்கோம். சுற்றி வந்து வுட்டில் ஃப்ரேம் ஒர்க் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ட்ராயர்ஸ் வந்து போட்டு கொடுத்தாங்க. அதில் கீழே இருக்க இந்த ட்ராவில் வந்து ஃபுல்லாக பாப்பாவோடது தான். அதில் வந்து அவளோட யூனிஃபார்மு, பெல்ட்டு டைலாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டேன். பக்கத்தில் அவளோட கர்ச்சிஃப், இன்னர்ஸு அதெல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். மேலே இருக்க அந்த ட்ராவில் வந்து ஃபுல்லாக மேக்கப் திங்ஸ் நான் சொன்னேன்னா பக்கத்தில் மிரர் இருக்குது. மிரர் டோரை ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ட்ராவில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா ட்ரா வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அப்படியே மேக்கப் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக மொத்தமாக எல்லா மேக்கப் திங்ஸையும் நம்ம வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிட முடியாது. அதுக்காக டூப்ளிகேட்டாக ரெண்டு லிப்ஸ்டிக்கு, ரெண்டு ஐலைனர் அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று இருக்கிற மாதிரி தான் நான் வந்து வச்சுருக்கேன். அதை வந்து வந்து போட்டு வச்சுருக்கேன். ஆக்சசரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ்க்காக கொஞ்சம் அப்பப்போ அவளோட ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணி வாங்குறது அது மாதிரி கொஞ்சம் சேர்ந்தது, ரிவ்யூக்காக கொஞ்சம் வாங்கினது அப்படி இருந்தது. அது மாதிரி யாராவது வீட்டுக்கு வரவங்க கேட்குறாங்க எங்களுக்கு தேவை இருக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன். பாப்பாவுக்கு அதே மாதிரி நல்லா இருக்குது, பாப்பாவுக்கு பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னாலுமே தேவை உள்ளவங்களுக்கு நானே போய் கேட்டு எடுத்து கொடுத்துட்றது. அதனால கொஞ்சம் வந்து இதில் இருக்கிறது எல்லாமே பாப்பா இப்போதைக்கு வியர் பண்ணிகிட்டு இருக்கிறது தான். அதெல்லாம் டிவைடர் இருக்க பாக்ஸ் வச்சு பேங்கிள்ஸ் தனியாக, செயின் தனியாக, ஸ்டட் தனியாக அந்த மாதிரி செப்பரேட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இந்த ரெட் கலர் பேஸ்கெட்டில் தான் வின்டர் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தது. இதை வந்து நான் மறந்துட்டேன். அதனால் ஹேர் ட்ரையர்லாம் வச்சுருந்தேன். இப்போ அதை எடுத்துகிட்டு இந்த ரெட் கலர் பேஸ்கெட் வந்து மேலாப்பில் வச்சாச்சு. மொத்தமாக ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் ட்ரெஸ்ஸஸே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட்டில் வந்து திங்ஸ்லாம் வந்து மேலே ஏற்றி வச்சோம் அப்படின்னா அது ஓப்பனாக இருக்கிறப்ப க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமம். ஒவ்வொரு வாட்டியும் க்ளீன் பண்ணுறப்ப வீட்டில் அதை இறக்கி வச்சு திருப்பி டஸ்ட்டெல்லாம் அடிச்சுட்டு திருப்பி மேலே ஏற்றுறது அது எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். லாஃப்ட் க்ளீனிங் வந்து எப்போவுமே நான் தான் வந்து தனியாலாம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் ரொம்ப கை வலி வந்துடும், ஷோல்டர் பெயின் எனக்கு. மேலேருந்து வெயிட்டான திங்ஸ்லாம் ஏற்றி இறக்கி அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அதனாலேயே லாஃப்ட்டில் வந்து திங்ஸ் எதுவுமே வைக்காமல் எல்லாத்தையும் இந்த ஓப்பன் ஷெல்ஃப்குள்ளே தான் டம்ப் பண்ணி வச்சுருந்தேன். மோஸ்ட்லி இப்போ டீக்ளட்டர் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்க்கு தேவையானதெல்லாம் வந்து டீக்ளட்டர் பண்ண முடியாது. வேலை இருக்குது, அதெல்லாம் வந்து தேவை உள்ளதெல்லாம் வந்து நல்ல பொருளாக வந்து தூக்கியும் போட முடியாது, யூஸ் ஆகுன்றதுனால அதெல்லாம் பாக்ஸ் போட்டு மேலே லேஃப்டில் இப்போ ஏற்றி வச்சுருக்கேன். லேடர் இருக்கிறதுனால லேடர்லேயே ஏறி மேலாப்பில் நின்னே கூட நம்ம பார்த்து எடுத்துக்கலாம் ஏதாவது வேணும்னா. ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் திங்ஸ் வந்து இருக்குது. அது இயர்லி ஒன்ஸ் வந்து கிறிஸ்மஸ் டைமில் நம்ம எடுப்போம். ஸோ அது எல்லாத்தையுமே மேலே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு.
ஸோ அவ்வளோதான். மேலே லாஃப்ட்லேயும் ஃபுல்லாக டம்ப் பண்ணிலாம் வைக்கல, நாலே நாலு பாக்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். இந்த இடத்துல இந்த சிட்டிங் ஏரியாவில் வந்து ஒரு சோஃபா மாதிரி வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு தான் முன்னாடி எனக்கு பிளான் இருந்தது. இப்போ இந்த வுட்டு வந்து ஃப்ரேம் அடிச்சிருக்கப்ப அது பார்க்க நல்லா இருக்குது. அதனால் மேலே எதுவும் வந்து பெட்டு மாதிரிலாம் போட்டு அதை மறைக்க வேணாம் அப்படின்னு தோணுச்சு. வேணும்னா நம்ம வந்து உட்கார டைமில் பில்லோஸ் வீட்டில் இருக்கிறத வந்து எடுத்து வச்சுட்டு சப்போர்ட்டுக்கு செவுத்துல சாயாமல் உட்காரதுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் எம்டியாக அது மாதிரி ப்ளைனாக ஓடுறப்ப பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இதுக்கு மேலே பெட்டு போட்டால் கண்டிப்பாக அது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்ததுன்னா அதை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.